இறையேசுவில் என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் நாமத்திற்கு சோத்திரம். தினம் ஒரு ஜெப வழியாக பேசிக்கொண்டிருப்பது உங்கள் அன்பு சகோதரன் பிரபு. எப்படிங்க இருக்கீங்க? இன்றைய நாள் எப்படிங்க போச்சு உங்களுக்கு? மகிழ்ச்சியா இருந்தீங்களா? எப்பவுமே சந்தோஷமா இருங்க. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம் ஜெபங்களையெல்லாம் கேட்டு நம் அனைவரையும் ஆசீர்வதிக்க தயாரா இருக்கின்றார். மகளே, மகனே, கலங்காத, மனமுடைஞ்சி போகாத, நான் இருக்கேன், உன் கூட தான் இருக்கேன், தைரியமா இருன்னு சொல்றது யாருங்க? நம்ம இயேசப்பா. ஆம், என் அன்பு சகோதர சகோதரிகளே, சமீபத்தில் இந்த ரெண்டு நாட்கள் சென்னையிலும் சரி வெளி மாவட்டங்களிலும் சரி சரியான மழை, புயல் ஒரு பக்கம். ஸோ நேற்று தினம் திருவண்ணாமலை மலை பகுதியில் மலை ஒன்று சரிஞ்சு விழுந்து ஒரு வீடு மேலே விழுந்துச்சுன்னு சொன்னாங்க. ஏழு பேரும் அந்த மண் மண்ணில் வந்து புதஞ்சிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க நிலைமை என்னன்னு பார்க்கும்போது இப்போ ரீசனாக நியூஸ் என்ன வந்துடுச்சுன்னா, அந்த ஏழு பேருமே இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி. அதில் நாலு குழந்தைங்களாங்க. ஸோ சின்ன சின்ன பசங்க எல்லாருமே ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. அந்த வீடியோவும் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். அந்த மலை பார்த்தீங்கன்னா பெரிய மலை, அது அது விழுந்து அப்படியே மண்ணுக்குள்ளே புதஞ்சிட்டாங்களாம். இன்னும் தேடிட்டு இருக்காங்களாம். ஆண்டவரே, ஏன் ஆண்டவரே இந்த மாதிரியான இயற்கை சீற்றங்கள்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, ஸோ அந்த இறந்த அந்த ஏழு பேர் உடல் ஆண்டவரே உம்முடைய சன்னிதானத்தில் கண்டிப்பாக இருக்கும் நான் நம்புகிறேன்ப்பா. இது போல சம்பவங்கள் எங்கேயுமே நடக்கணும்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் இயற்கைக்கு அப்புறம் நம்ம எதுவுமே இல்லைல்ல. இயற்கை என்ன நினைக்குதோ அதுதான், நம்ம மாற்ற முடியாதுல்ல. ஸோ இந்த இயற்கை சூழல்களுக்கு மத்தியில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆண்டவரே நீங்கள் பார்த்துக்கோங்கப்பா, எந்த பிரச்சனையிலுமே எங்களை பாதுகாத்து கொள்ள வேண்டும் ஜெபிக்கலாமா? ஸோ இறந்த அனைத்து ஆத்மாக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். மழை வெள்ளத்தினால பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு குடும்ப உறவுகளுக்காக நம்ம ஜெபிக்க போகிறோங்க. வெளியில் அந்த விழுப்புரம் பக்கம் சரி, இந்த கிருஷ்ணகிரி திருவண்ணாமலை பகுதி, அந்த கடலூர் சைட்லாம் பார்த்தீங்கன்னா சரியான மழை. பாண்டிச்சேரியில் கூட இங்கே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறோம். ஸோ எல்லா மக்களுக்காக நம்ம ப்ரேயர் பண்ண போகிறோம். நம்ம மக்கள் மட்டும் இல்லை, உலகில் வாழ்கின்ற ஒவ்வொரு மக்களுக்காகவும் இந்த மூலை முடுக்கில் எங்கெங்கேயும் எவ்வளோ பிரச்சனைகள் வந்துட்டுருக்கு. மக்கள் எல்லாரையும் பார்த்துக்கோங்க ஏசப்பா. உம்முடைய பிள்ளைகள் அங்கங்கே கஷ்டப்பட்டு இருக்காங்கப்பா, நீங்கள் அவங்கள பார்த்துப்பீங்கன்னு நம்பிக்கை இருக்கு. உண்மை நோக்கி ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் பாருங்கப்பா. யாருக்கும் அந்த கஷ்டங்கள் துன்பங்களை கொடுத்துறாதீங்க ராஜா. இந்த சம்பவம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்ததுங்க, கண் கலங்கிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். நீங்களும் பார்த்துருப்பீங்க, சமூக ஊடகங்களாக இருக்கட்டும், இல்லை தொலைக்காட்சியிலாக இருக்கட்டும், இல்லை பேப்பர்லேயும் சரி நியூஸ் பேப்பர்லேயும் சரி போட்டுட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறோம். என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஏழு பேர் என்ன ஆனாங்க, மூணு பேர் பார்த்துட்டோம் அப்படி இப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போது ஏழு பேருமே இறந்துட்டாங்க. அதில் குழந்தைங்க நாலு பேர். ரொம்பவே கஷ்டமான அந்த தருணம். ஆண்டவர் நீங்கள் பார்த்துக்கோங்கப்பா, உங்கள் உங்கள் கையில் தான் எல்லாமே இருக்குது, வேறு எதுவுமே இல்லை. ஆண்டவர் நீங்கள் பார்த்துக்கோன்னு சொல்லி ஜெபிக்க போகிறோம். எல்லாருமே சேஃபாக இருங்க, பத்திரமா இருங்க. ஒவ்வொருக்கா நம்ம ஜெபிக்கலாங்க. ஜெபந்தான் கண்டிப்பாக நம்ம வாழ்க்கைக்கு நல்ல ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்களாம். இன்றைய நாள் ஜெபம் உலகில் வாழ்கின்ற எல்லாருக்கும் நம்ம ஜெபிக்கலாம். அதுக்கு முன்னாடி திருப்பாடல் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் இறை திருவசனம் அஞ்சு எடுத்து வாசிச்சு பாருங்களேன். உன் வழியை ஆண்டவருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரோ காரியத்தை வாய்க்க பண்ணுவார். பார்த்தீங்களா?
இன்னைக்கு நம்ம தேவையில்லாத விஷயத்தை பேசி அதை நம்ம இது பண்ணி அதெல்லாம் வேணாம். ஆண்டவருக்காக உன் ஜபத்தை ஒப்பு கொடு, பார்த்துக்கலாம். அவர் மேல் நம்பிக்கையாயிரு. நிச்சயமாய் நமக்கான ஒரு நேரம் வரும்போது உன் வேண்டுதல் நிறைவேற்றப்படும் அப்படின்னு சொல்லும் போது நம்ம வாழ்க்கையில் நீதியான ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கான நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியை காண்பிப்பார். உங்கள் வழியை முற்றிலுமாக ஆண்டவருக்குள் ஒப்புக்கொள்ள ஒப்பு கொடுங்க, அவ்வளோதான். அனுதினமும் ஜெபியுங்கள். ஆண்டவரே எங்கள் வாழ்க்கை நிலைமை மாற்றுங்கப்பா, எங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக இருங்க ஏசப்பா. எப்போ என்ன நடக்குன்றது தெரியல, பயமாகவே இருக்க ஒவ்வொரு நாளுமே நீங்கள் மெய்யாகவே எங்களை விசுவசிக்கிற தேவனாக இருக்கின்றீர் ஆண்டவரே. உமக்குள்ளாக உண்மையை ஜெபிக்கின்ற எங்களை பாருங்கப்பா. எங்கள் கண்ணீரை தொடைங்க ராஜா, கவலையெல்லாம் அகற்றி போடுங்கப்பா. நீதியான வாழ்க்கையை உங்களுக்கு அருளும்படி இப்பொழுதே ஆண்டவரிடம் ஜெபியுங்கள். ஆண்டவர் தாமே அவரது நீதியின் மேலான பசியினாலும் தாகத்தினாலும் உங்கள் உள்ளத்தை நிரப்புவாராக. பார்த்தீங்களா? நிச்சயமாய் நம் உள்ளங்கள் நிறைய போதுங்க. ஆண்டவருடைய ஆசீர்வாதம் நிச்சயமாய் நமக்கு கிடைக்க போகுது. சோர்ந்து போகாதீங்க, உற்சாகமாக இருங்க, ஜெபியுங்கள் ஒவ்வொரு நாளும். எங்கெங்கேயும் எங்கெங்கேயோ பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. பிரச்சனை இல்லாத குடும்பங்கள் கிடையவே கிடையாது. எல்லாருமே சந்தோஷமா இருப்போம்னு சொன்னா இல்லை, சந்தோஷம் கொஞ்சமாக தான் இருக்கும். ஆனால் பிரச்சனைகள், கண்ணீர், கவலைகள், சோகங்கள் எல்லாமே அதிகமாக இருக்கும். நூறு சதவீதத்தில் எண்பது சதவீதம் சோகங்கள், கவலைகள் எல்லாமே இருக்கும். ஏதோ அந்த இருபது சதவீதம் தான் கொஞ்சம் சிரிப்போம், கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். அந்த சந்தோஷமாக இருந்தாலே யாருக்கும் பிடிக்காது. திடீர்னு சோகங்கள், வாழ்க்கையில் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஒரு புயல் வந்துட்டு போச்சு. எவ்வளோ மாற்றங்கள்ல எவ்வளோ விஷயங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறோம். அப்படியே ஊரே மிதக்குது அப்படின்னு சொன்னால், ஆண்டவரே எல்லோரையும் பார்த்துக்கோங்கப்பா, உம்முடைய ஆசீர்வாதம் கண்டிப்பாக வேணும் ஆண்டவரே. எல்லா மக்களும் ஒற்றுமையாக சமாதானமாக இருக்க வேண்டும் கேட்குறேன். எல்லாருக்குமே எல்லாமே கிடைக்கணும்ப்பா. நிச்சயமாக என்னை நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யாருக்கும் எந்த பிரச்சனை இல்லாமல் பத்திரமா பார்த்துக்கணும்னு சொல்லி ஜெபிக்க போகிறோம். நீங்கள் எல்லாருமே சேஃபாக இருங்க. ஒவ்வொரு நாள் ஜெபியுங்கள், கலங்காதீங்க. அந்த ஜெபங்கள் கேட்டுட்டு இருக்க அன்பான உறவுகள் எல்லோரும் நல்லா இருக்கணும்ப்பா. இன்றைய நாள் ஜெபம் ஜெபத்திற்குள்ளாக பயணிப்போமா? எங்களை மிகவும் அதிகமாய் நேசிக்கின்ற அன்புள்ள ஆண்டவராகிய இயேசுவே, இன்றைய நாள் வாக்குறுதி வசனத்திற்காக நன்றி ராஜா. ஆண்டவரே, உம்முடைய பிரசன்னத்தையும் நீதியையும் தேடி தாழ்மையுள்ள இதயத்துடன் உம்மிடம் வந்திருக்கின்றோம் அப்பா. ஆண்டவரே, உம்முடைய பரிசுத்த வழிகளின் மேல் எங்களுக்கு ஆழ்ந்த பசியும் தாகத்தையும் தந்தரல வேண்டும் என்று ஜெபிக்கிறோம்ப்பா. நீதியாக செயல்படவும் சத்தியத்தை பேசவும் எங்களுக்கு உதவி செய்வீராக. ஆபிரகாம் உம்மை விசுவசித்தது போல நாங்களும் உம்மை முழுமையாக விசுவசிப்போம் என்று நம்புறோம் ஆண்டவரே. நிச்சயமாய் உமக்கு கீழ்ப்படியும் பிள்ளைகளாக இருப்போம்னு சொல்லி வாக்கு கொடுக்குறோம்ப்பா. உன்மேலான எங்கள் விசுவாசம் அனுதினமும் வளர்ந்து பெருகும்படி செய்வீராக. உம்முடைய வழிகளை நாங்கள் அப்படியே பின்பற்றும்படி அனுதினமும் நாங்கள் நடக்க வேண்டிய வழியை எங்களுக்கு போதித்தருளும் ராஜா. உம்முடைய ஆசீர்வாதங்கள் வேணுமப்பா. உம்மை பின்பற்றும்படி எங்கள் ஆவியை பலப்படுத்துங்கப்பா. உம்முடைய முகத்தை நீதியின் தரிசிக்கவும் உம்மோடு நெருங்கி உலாவவும் எங்கள் ஆத்மாவை எப்போதும் வஞ்சிக்கட்டும் அப்பா. நீதியின் மேல் தாகம் உள்ளவர்கள் திருப்தி அடைவார்கள் என்று வாக்கு பண்ணியதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கின்றனப்பா. அந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கின்ற என் அன்பு சகோதர சகோதரிகள், என் அன்பான உறவுகள் எல்லோரையும் பார்த்துக்கோங்கப்பா. யாருக்கும் இந்த கஷ்டங்கள் துன்பங்களை கொடுத்துறாதீங்க ராஜா. நோய் நொடியினால் அவதிப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளை உமது கரங்களால் தொட்டு நோயில் அகற்றி போடுவீராக.
உம்மால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை ஆண்டவரே. எல்லோரையும் பார்த்துக்கோங்கப்பா. இந்த மழை வெள்ளத்தினாலே பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு குடும்ப உறவுகளை பார்த்துக்கோங்கப்பா. உயிரிழந்த ஒவ்வொரு குடும்ப உறவுகள் அவங்களையும் ஆசீர்வதிங்கப்பா. அவருடைய ஆன்மா உங்களோட உங்ககிட்ட வந்திருக்கும் நான் நம்புகிறேன் ஏசப்பா. இது போல சம்பவங்கள் எங்கேயுமே நடக்கூடாது ஏசப்பா. நீங்கள் பார்த்துக்கோங்கப்பா. இந்த இயற்கை மாற்றங்கள், இயற்கை சே இயற்கை சே இயற்கையில் வந்தக்கூடிய ஒவ்வொரு விஷயங்கள் எங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும்னு கேட்குறேன் ஏசப்பா. எந்த பிரச்சனையும் எங்களை கிட்ட நெருங்க விடாதபடி பார்த்துக்கோங்கப்பா. உம்முடைய பிள்ளைகள் கண்ணீரும் கவலையுமா ஒவ்வொரு நாளும் கடந்து போயிட்டுருக்கோம் ஏசப்பா. எங்களை பார்த்துக்கோங்க. எங்கள் வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாகவே நடக்கணும்னு சொல்லி கேட்குறோம் ஆண்டவரே. இதுவும் இந்த கடைசி மாதத்தில் நாங்கள் அடியெடுத்து வச்சிருக்கோம்ப்பா. எங்களுக்கு நல்ல ஒரு மாதமாய் முடிய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. உம்முடைய ஆசீர்வாதமும் உம்முடைய அரவணைப்பும் எப்போது வேண்டும் என்று இன்றைய நாள் ஜெபம் இயேசுவின் விலையேற பெற்ற நாமத்தினாலே ஜெபிக்கின்றேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. God bless you all.